Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுலேயே முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருக்குது. அது எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சரி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ கருவேப்பிலை எண்ணெய் தான் தயார் பண்ண போகிறேன். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி அப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. இது நல்லா சூடான வாட்டி நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்டு தேங்காய் எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எண்ணெய் தயார் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கம்மியாக வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் கம்மியாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான வாட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்கிற எண்ணெயோட அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக எண்ணெய் சேர்த்து நீங்கள் காய்ச்சி எடுத்து வைக்கிற மாதிரி இருந்தால் நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்க்குறோமோ அந்தளவு நல்லா எண்ணெய் உங்களுக்கு திக்காக இருக்கும். இப்போ நல்லா கருவேப்பிலையெல்லாம் நல்லா சூடாகி நல்லா உங்களுக்கு வெந்து கலர் வந்து மாறணும். எண்ணெயிலேயே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா காய்ச்சுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து செட் ஆகாது. ஆனால் இந்த கருவேப்பிலை எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு தொந்தரவுமே வராது. லேடிஸ் ஜென்ஸு யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நல்லா வந்து கலர் மாறி இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையெல்லாம் நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து இந்த எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம வேற ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா மாறி இருக்குது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் வடிகட்டி வச்சு இந்த எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் வந்து பியூராக சேர்த்தோம். இது வந்து பாருங்கள் நல்லா உங்களுக்கு கருவேப்பிலையோட எசன்ஸ் எல்லாம் இதில் நல்லா இறங்கி கலர் நல்லா மாறி இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா கோல்டு கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கணும். அப்போ தான் அதனுடைய வாசனை ஃப்ளேவர் எல்லாமே இதில் நல்லா எசன்ஸ் எல்லாம் இதில் இறங்கியிருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் வேற ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இப்போ சூப்பராக நம்மளுக்கு கருவேப்பிலை எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெண்டு மூணு மாதம் ஆனாலும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அதனால் நீங்கள் சூப்பராக வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு டைரெக்டாக வந்து நல்லா ஸ்கேல்ப்லேயே உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். பாருங்கள், நீங்கள் ஈஸியாக வந்து இந்த மாதிரி தடவிக்கலாம். யாரோடைய ஹெல்ப்பும் தேவையில்லாமல் நீங்களே வந்து இந்த மாதிரி சூப்பராக எண்ணெயை வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தடவும் போது நம்மளுக்கு ரிசல்ட் வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்கும். இப்போ எல்லா பக்கமும் எண்ணெய் தடவிட்டு லைட்டாக வந்து நீங்கள் மசாஜ் மாதிரி பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் எண்ணெய் தடவிட்டு அந்த மாதிரி லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி தடவிட்டு நீங்கள் உடனே ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெய் தடவுற மாதிரியே இந்த மாதிரி நீங்கள் தடவிட்டு விட்டுடலாம். அப்புறம் நீங்கள் எப்போ ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு மூணு வாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும். முடி கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து கம்மியாயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிற காலேஜ் போகிற பசங்களுக்கு சீக்கிரமாக முடி வந்து வெள்ளையாகி நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக வந்து கலரும் மாறிடும். வெள்ளை முடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். முடியும் வந்து கருமையாக அடர்த்தியாக நல்லா வளரும். இந்த எண்ணெயை அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சட்னி வந்து வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை சட்னி வந்து கருவேப்பிலை அதிகமாக நம்ம சாப்பாட்லேயும் வந்து சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்க்கும்போது இன்னும் ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியும். நீங்கள் வந்து சாப்பிடும்போது கருவேப்பிலை எடுத்து வைக்காமல் நீங்கள் கருவேப்பிலை சட்னி, துவையல் அந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிடுங்க. நான் ஏற்கனவே கருவேப்பிலை சட்னி வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கருவேப்பிலை எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ், ஜென்ட்ஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தெரியும். இந்த பேபி ஹேர் எல்லாம் உங்களுக்கு நல்லா வந்து க்ரோத் ஆகும். நல்லா முடியும் கருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.